வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் கௌசிகா ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடே இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மோசமான ஆளாடா இவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அட ஆமாங்க, அட ஆமாம், இவன் மோசமானதுல ரொம்ப முக்கியமானவனா பார்த்துக்கோங்களேன். அப்படி என்னடா பண்ணா ஏதுடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களோ அவங்க முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற லெவலில் விஜய் ஒரு பக்கம் கோயிலுக்கு கூட்டின்னு வந்தது முக்கியமான ஒரு தரமான விஷயம். இது எல்லாத்துக்கும் காரணம் நாகு. நாக ஒரு பக்கம் நம்ம பாராட்டியே ஆகணும். நாகு பண்ண விஷயத்தால கரெக்டாக கோயிலுக்குள்ள வந்து என்ட்ரன்ஸில் கரெக்டாக வெண்பா எங்க எங்கேயோ பார்க்குறாங்க, மல்லியம்மா காணும். திடீர்னு அதான் பக்கம் பார்த்தா மல்லியம்மா தாலியை கலட்டுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே வெண்பா ஒரு பக்கம் கூட்டதுமே மல்லி அப்படியே ஸ்ட்ரக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. தாலியை கழுத்தை வந்து என்னம்மா தாலியை கழுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குடுகுன்னு ஓடி போய் கட்டி பிடிச்சிறாங்க. என்னம்மா உங்களுக்கு என்ன ஆச்சு, என் மேலே இருக்கிற கோவத்தில் அப்பாவும் வெறுத்துட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லைம்மா செல்லக்குட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆரம்பிச்சிடறாங்க. உடனே நம்ம விஜயும் வராரு. விஜய் இருந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் ஒதுக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு போல, சரி சரி எங்கே இருந்தாலும் நீ சந்தோஷமா இருந்தால் அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அந்த இடத்துக்கு ஒரு பக்கம் நிஷா வந்துடுறா. ஓ நிஷா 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 அன்பே அந்த பாட்டை பாருங்கட்டும். நிஷா வந்ததும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக என்ன விஜய கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, உன் பொண்டாட்டி பக்கம் தாங்கிறா போல, எப்படியும் பொண்டாட்டி இருந்துட்டா இங்கே அவ்வளோதான், இன்றைக்கி நான் ஆஸ்திரேலியா கிளம்புறேன், அப்படி நீ உன் பொண்டாட்டி எங்கே இல்லாமல் இருந்தா அடுத்த செகண்டு கட் பண்ணி புள்ளியும் அப்படியும் அப்படி தனித்தனியாக பார்சல் பண்ணிட்டுப்பேன், மிஸ் ஆயிருச்சு செட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறா. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லியோட அண்ணன் அதாவது பாபு ஸ்னேக் பாபு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்னேக் பாபு வந்து ஒரே அடியாக அழ ஆரம்பிச்சிடா. ஓன்னு ஒப்பாரி வச்சு ஐயோ என் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு பார்த்தா நல்லா இல்லையே, இப்படி கேடு கெட்டவனால என் தங்கச்சியோட வாழ்க்கை நாசமா போதே அப்படி இப்படின்னு புலமாக்குறான். டே டே டேய் எதா இருந்தாலும் ஒரு நியாயமாக பேசணுமாடா, அவன் என்னடா பண்ணான் பாவம், அவன் அப்பாவியாடா, அவனுக்கு என்ன தெரியும் சொல்லு, அவன் ஒரு வாயிலா பூச்சிடா, அந்த பூச்சை பார்த்து இப்படியெல்லாம் சொல்லி கஷ்டப்படுத்தணும் அடிச்சா போடுவேன் அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு பக்கம் கோவம் வருது. ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். யாராக இருந்தாலும் நம்ம கோவத்தை கட்டுப்படுத்தி அவங்ககிட்ட நேருக்கு நேர் நின்று மோத வேண்டும். அப்போதான் ஒரு முடிவுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது போல தாங்க இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா அவங்க வந்து அண்ணன் கிட்ட சொல்லிடுறாங்க, அண்ணன் உங்களுக்கு ஆசைப்பட்டு நான் அவனை விஜய் அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் அரவிந்த கல்யாணம் பண்ணின்னு அவரை என்னால் ஏமாற்ற முடியாது, என் வாழ்க்கையில எப்பவுமே விஜய் தான், அப்படி விஜய் கூட வாழ முடியல அவங்க கூடயே நான் உங்கள் தங்கச்சியாகவே இருந்துடுறேன், வேறு யாருக்கும் என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லு காலில் விழுந்து ஆள்றாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ரத்த கண்ணீராக வருதுங்க. இந்த பாரு கண்ணெல்லாம் ஒரு பக்கம் சிவந்துட்டு இருக்கும், அந்த அளவுக்கு ரத்த கண்ணீர் வந்துன்னு இருக்கு. இந்த ரத்த கண்ணீரே வந்தாலும் பிரச்சனை இல்லைடா, எவ்வளவோ தாங்கியாச்சு, தாங்கி தாங்கி இந்த மனசு ரொம்பவே திடமாயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அந்த மனசை கொஞ்சம் கூட தளர விடக்கூடாது, உடைக்க விடக்கூடாது, அப்படியே சும்மா ஸ்ட்ரென்த்தாக ஸ்டெடியாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க, எது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்ல விஷயமா நடக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்களா, இனிமேல் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டோமா, நீங்கள் ஏன் கூடயே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே அடமுடிச்சுன்னு நின்றுறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது, தலைக்கு வந்து தலப்பாக்கட்டோட போச்சுன்னு சொல்கிறதா, இல்லை ஒரே அடியாக நம்ம தலையை சுற்றி சுத்திசின்னு சொல்கிறதா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.